Good evening, good evening all. DKS at Trichy. Arrived from Puducherry. மாலை உணவு வந்து சங்கீதாவில் சாப்பிட்டுட்டு மதுரை செல்லக்கூடிய ஏசி பஸ்ஸு. ஃபேர் வந்து 145 rupees per head அடல்ட்டுக்கு. Point to point நேராகவே போய் சேர்க்கக்கூடியது. பரவாயில்ல, சென்னையை விட கொஞ்சம் ஃபேர் கம்மியாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு 25 ருபீஸ் வந்து டிஃப்ரென்ஸு. தாராளமாக வரவேற்கலாம். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக மதுரைக்கு போகிறவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து தமிழக அரசு கும்பகோணம் அந்த வட்டத்தினுடைய பேருந்து. இது மாதிரி AC bus with affordable price, very reasonable price. Trichy to Madurai வந்து hardly less than 2.5 hours, 2.5 மணி நேரத்துக்குள்ளே ரீச் ஆகிடலாம் அப்படின்னு கண்டக்டர்கிட்ட கேட்டேன். அங்கேருந்து திருச்செந்தூருக்கு எவ்ரி 5 மினிட்ஸ் பஸ் இருக்காம். ஸோ அதனால் மதுரை போயிட்டு த்ரூ பஸ் வந்து 3 o'clockன்னாங்க. ஸோ அன்னெசரியாக வெயிட் பண்ணணும் இங்கே ஒரு 2 ஹவர்ஸு. ஸோ அதுக்குள்ளே மதுரை ரீச் ஆகிடுவேன். ஸோ மதுரையிலேருந்து திருச்செந்தூர் ஏழாம் கால பூஜை, யாகசாலை பூஜைக்கு அட்டன் பண்ணணும்னு தான் என்னுடைய குறிக்கோள். கூடிய சீக்கிரத்தில் அரைவ் ஆகிடுவேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டே. எல்லா இடத்துலையும் இது வரைக்கும் 40 வருஷம் ரயில்வே சர்வீஸில் இவ்வளோ லாங் ரூட்டில் பஸ்ஸில் போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஒரு ஷார்ட்டஸ்ட் லெஸ் தென் ஒரு 50 கிலோமீட்டர்ஸுக்குள்ளே கவர் ஆகிற ரூட்டு தான் பஸ்ஸு. இது வந்து கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி டு திருச்செந்தூர் ஆனது 510 கிலோமீட்டர் மொத்தம். அதை 3 ஸ்டேஜாக 3 பஸ்ஸு பிடிச்சு இன்றைக்கி ஏழாம் கால பூஜை, யாக சால பூஜையை பார்க்கணுன்னு ஒரு எய்மோடு போகிறேன். கண்டிப்பாக பார்த்துருவேன். ஒரு nice experience, affordable price, 145 per head, point to point. இங்கே விட்டா டேரெக்டாக மதுரை தான், திருச்சி. இங்கேயே வந்து ஃபுல்லாக.